கிளப்புங்கள்.
என்னங்க, நம்ம மயனை இருக்கிற சொத்தை பூரா வித்து இன்ஜினியருக்கு படிக்க வச்சுட்டோம்.
அதுக்கு என்னங்கிற இப்ப
என்ன பண்ண போறான்னு தெரியல தம்பி.
விட்டுக்கணும். நம்ம புள்ளைய சாதா இன்ஜினியருக்கா படிக்க வச்சோம், சிவில் இன்ஜினியர் படிக்க வச்சிருக்கோம்.
என்னென்ன பா என்னென்ன சொல்றான் பாருங்க, கம்பி கட்டுற கதையெல்லாம் எழுத்து போ.
நேரம் எங்க எப்படி வீடு கட்டலாம்னு பிளான் பண்ணிட்டு இருப்பான்.
நம்மமாடா நம்பிக்கிட்டு இருக்க.
சிலையில வீடு கட்டவா சேர்ந்து வசிக்க.
என் வயித்துல பிறந்தான்னு பெத்த வயிறு பத்திட்டு எரியுது.
சின்ன பாப்பா பெரிய பாப்பா.
எம்மாடி உன்னால நான் துடிக்கிறேன்.
ஆமா, இந்த இரு அழகிகளும் நம் அந்த புறத்தை ஒரு நாள் கூட அலங்கரிக்கவில்லையே, என்ன காரணம்?
அவர்களை நான் பார்த்துக் கொள்கிறேன் மன்னா.
என்ன?
ஓ, தவறாக புரிந்து கொள்ள வேண்டாம். இவர்கள் இருவரும் இன்று இரவு உங்கள் உறவு.
இவங்க கொஞ்சம் சீனியர் தான், ஆனா ரொம்ப அழகானவங்க. அப்படின்னா இவங்க யாரு?
பா, இந்த எக்ஸ்பேண்டபிள்ஸ் பட போஸ்டர் பார்த்த மாதிரியே இல்ல. சீக்கிரம் பாரு, போஸ்டர் மாத்திர போறானுங்க.
என்னடா செம்மண்ல விளைஞ்ச வள்ளிக்கிழங்கு மாதிரி சும்மா இருக்கு. இதெல்லாம் கட்டிக்க போறவன் கொடுத்து வச்சவன்.
எது எது எப்படி எப்படி இருக்கணுமோ அது அது அப்படி அப்படியே கணக்கச்சிதமா இருக்கு.
சூப்பர் ஃபிகர், நாமளும் இதே மாதிரி ஒண்ணு பிடிப்போம்.
கறவ மாடு மூணு, காள மாடு ஒண்ணு.
வேணாம்டா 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 வேணாம்.
அடிச்ச லக்கி பிரைஸ், அதிர்ஷ்டக்காரன் நானு.
மனுஷன் நான் செத்துறேன், எனக்கு வாழ பிடிக்கல.
சரக்கு வண்டி ஒல்ல வந்த
பால் மாடு வாங்கிட்டு வா, பால் மாடு வாங்கிட்டு வான்னு உசுர வாங்குறான், சிக்க மாட்டேங்குது பால் மாடு.
என்ன பால் மாடு தானே இந்த இருக்குல்ல.
நீ தாண்டி கொய்யா பழம்.
அதுக்கு ஏன்டா துணியை போட்டு மூடி வச்சிருக்க?
பொம்பளை மாடுடா.
பொம்பளை மாடா?
பேர் கூட செண்பகம்னு வச்சிருக்கேன்.
செண்பகம் சொன்னா மட்டும் நம்பி வாங்கிட்டு போறதுக்கு நானே கொங்கா போலாம் பார்த்து இப்படி வாங்குவேன் நானு.
அடப்பாவி.
வெயில் ரொம்ப ஓவரா இதுல ஒண்ணுமே முடியல. மாப்ள அப்படியே என்ன வர வர.
ஐயா ஐயா கை செஞ்சு அண்ணனை காட்டி கொடுத்துறாரா ராசா? யாரு கேட்டாலும் வெளியூர் போயிட்டு
அடிக்கிற வெயிலுக்கு டீ குடிக்கலான்னு பார்த்தா காசு வேற இல்ல. மாப்ள அப்படியே என்ன மச்சம் இல்ல.
ஐயோ சாமி, இவன் வேற.
நானும் காலையில இருந்து பாத்துக்கிறேன், எதிர அவனை பார்த்து ஒளிஞ்சே இருக்கிற. அது ஒரு கடன் மேட்டர் மாப்ள. கடனா? என்ன கடன்? ஒரு பத்தாயிரம் கொடுக்கணும்.
நட்புன்னு என்னன்னு தெரியுமா உனக்கு? நண்பன்னு என்னன்னு தெரியுமா உனக்கு? சூர்யானா என்னன்னு தெரியுமா உனக்கு?
ஏய் பத்தாயிரம் தான்டா. என்னடா மாப்ள மாப்ள நம்ம தர வேண்டியது இல்லடா, அவன் தான் நமக்கு தரணும். போடா, அவன் சட்டை பிடிச்சி கேட்கலாம். மாப்ள மாப்ள அவன் தெரிஞ்சவன்டா, கேட்கறது ஒரு மாதிரி இருக்குடா. டேய் நான் கேட்கறேன்டா.
இன்னைக்கு அடிக்கிற அடியில மூஞ்சி முகரையெல்லாம் பஞ்சர் ஆயிரணும். நீ பாக்குற இன்னைக்கு.
மாப்ள கேளுடா. மாப்ள அது வேற ஒன்றும் இல்லை.
ஜரா சபர் கர்.
அவன் பக்கத்தில் ஒருத்தங்கனால. ஆமா, அவனுக்கு நான் ஒரு பத்தாயிரம் ரூபாய் தரணும். இப்போ உனக்காக நான் இவன்கிட்ட கேட்டேன்னு வச்சுக்கேன், இவன் என்ன கேட்பான்? அதுக்கு உன் பத்தாயிரம் அவன்கிட்ட இருக்கட்டும்.
இந்த ஈன பொழப்புக்கு பேசாம எங்கேயாவது போய் ஊ.
அப்படி பாக்குறது தப்பு இல்லையாடா?
ஒரு வயசுக்கு அப்புறம் பார்க்க மட்டும்தான் முடியும்.
இனிமேல எங்களால பொறுத்துக்கிட்டு இருக்க முடியாது. யாரும் உணர்ச்சி வசப்படாதீங்க. மாணிக்கம்.
வாழ்க்கையில இவள ஒரு தடவையாச்சும் பதம் பார்க்கணும்டா.
என்னங்க மீனுங்க?
மீனா? குடிடி.
இருங்க நான் போய் புடிச்சிட்டு வரேன். என்னங்க வர மாட்டீங்க?
என்னடா நடக்குது இங்க?
விட்ரி விட்ரி, அது மீனடி. விட்ரி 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 விட்ரி, அது அது மீனடி.
அட வெக்கம் கட்டுவீங்களா? மானம் கெட்ட அயோக்கிய பள்ளிகளா, குழப்பத்தை புழுத்த வழிகளா.
வந்த பழம்
மின்னலா?
இல்ல உங்க அம்மா ஜன்னலு. போலாம்.
இது தேனாட்டம் இனிக்கும் பழம், எல்லாரும் வாங்க.
என்ன பிகரு, என்ன பீஸ், இது என்ன ஐஸ், இதல்லவோ ஐஸ்.
ஏத்தா, இந்த மாதிரி பொண்ணா இருந்தா தான் உங்க ஊருக்கே ஒரு கும்பிடு போட்டு தூக்கிட்டு போயிருவானே.
என்னடா இது ராராவா? டேய், அட கர்மம் பிடிச்ச காட்டேரிக்கு பிறந்தவனே.
அடங்கொம்மால, ஆண்மை இல்லை என்றால் ஆஸ்பத்திரிக்கு போங்கடா பொட்டைங்களா.
वलाही हुस्न रानी वलाही चढ़ी जवानी वलाही।
அழகான தேவதைங்களா இறங்க போதுடா.
அண்ணி முன்னைக்கு இப்ப எப்படி இருக்காங்க?
ஐயோ எல்லாமே அழகா இருக்குது.
अख ते लक ते कोका जो नक च करे शैतानी मसला लखां दा सुर।
எப்படி ஜிம்முக்கு போய் பாடியை டெவலப் பண்ணி வச்சிருக்குது பாரு.
நீங்க அழகா இருக்கே.
ஓகே.
பாக்க கியூட்டா சின்ன குழந்தையாட்டம் இருக்கே.
Instagram का न्यू वायरस।
இன்ப வெள்ளத்திலே நீந்துவதற்காக ஓடோடி வந்து என்னை ஏமாற்றாதே. பாடு மரி பாடு. அஸ்கா துமாலா.
எப்படி புகரு சும்மா கும்முன்னு.
இப்பா இது டாடா சீரா பவர் ஸ்டியரிங் மாதிரி சொன்ன பக்கமெல்லாம் திரும்புதுடா.
மென்டல் டார்ச்சர்ல நீ எதனா எசகு பொசுக்கா பண்ணிட்டு போய் உள்ள உட்காந்துடலான்னு பாக்குறேன் ப்ரோ. கட்சியில என்ன அதுக்கு தான் ப்ரோ ட்ரை பண்றாங்க.
பொறாம
லைட்டா.
திருமுகத்தை ஒரு முகமா திருப்புங்கோ, இங்க கொஞ்சம் திருப்புங்கோ, லேசா உங்க முகத்தை கொஞ்சம் திருப்புங்கம்மா.
குத்து விளக்கு குத்து விளக்கு சத்தியமான குடும்ப குத்து.
டேய் பழனி, என்ன ஏமாத்திட்டியாடா.
என்னண்ணே
இப்படி ஒரு அசத்தல் கட்டிய சென்டரா கொண்டு வந்து நிக்க வைக்க.
விளக்கு அச்சம் விளக்கு வெட்கம் விளக்கு.
என்ன செய்யலாம்?
வாயை பொத்தி தூக்கிட்டு போய் கண்ணெல்லாம் கட்டிட்டு தென்னந்தோப்புல மொத்த துணியை உருவி.
எனக்கு உடம்பெல்லாம் தக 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 தகன்னு இருக்கு.
சரி,
எனக்கு இப்பவே உன்னை பார்க்கணும். வாழ்க்கையில ஒரே ஒரு லட்சியம் தான். எப்பப்பெல்லாம் தோணுதோ அப்பெல்லாம் உன்னை தூக்கி வச்சு தூக்கி உட்கார வச்சு வாயில வச்சு என் வாயை தூக்கி வாயில வச்சு அப்படியே சப்பிக்கிட்டே இருக்கணும். அது.